வணக்கம். தினம் ஒரு செய்தி, இன்று ஒரு செய்தி தலைப்பில் இன்றைக்கு பார்க்க போகிற தலைப்பு, அதிக மழையால் மலை பகுதிகளும் மாநகர் பகுதிகளும் பாதிப்பது எப்படி? ஏன் மழையும் மாநகரமும் அதிகமாக மழையால் பாதிப்படையுது? வயல்வெளிகளை விட, சமவெளி பகுதிகளை விட மலைப்பகுதிகளும் பள்ளத்தாக்குகளும் மாநகரங்களும் பாதிப்படைவது எப்படி? அப்போ மழைக்காலம் வந்தால் யாரு எச்சரிக்கையா இருக்கணும்? மலைப்பகுதிகளில் இருப்பவர்களும் மாநகர் பகுதிகளில் இருப்பவர்களும் எச்சரிக்கை வேண்டும். ஏன், எப்படி பார்ப்போம். எல்லா இடத்திற்கும் மழை ஒரே அளவு தான் பொழியும். ஆனால் மலை பகுதிகளில் கூடுதல் மழை மரங்கள் இருப்பதன் காரணமாகவும், இமயமலை உள்ளிட்ட பகுதிகளிலே குளிர்ந்த காற்று வெப்ப நீராவியை எளிதில் மொத்தமாக எல்லாவற்றையும் குளிர்விக்கும் என்பதனாலும், தடுத்து தேக்கும் என்பதாலும் அதிகமான மழைப்பொழிவை இமயமலை பெறுகிறது. இமயமலையில தென்மேற்கு பருவக்காற்று போய் மோதி அதில் இருக்கக்கூடிய நீராவி மொத்தம் மழையாக மாறுது. இது மட்டுமல்லாமல் அங்கே தாழ்வு பகுதிகளும் உருவாகும். வங்கக்கடல்ல உருவாகி தாழ்வு பகுதிகள் இமயமலை போய் இமயமலை பகுதிக்கு ஒட்டி போயிட்டுன்னு வச்சுங்களேன், அது ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக அங்கே இருந்து கொண்டு வங்கக்கடலிருந்து நீராவி காற்றை அங்கே ஈர்க்கும். அதுவும் கடந்த முறை காஷ்மீர், உத்தரகாண்ட் போன்ற பகுதிகளில், இமாச்சல பிரதேச பகுதிகளில் எல்லாம் ரெண்டு சிஸ்டம் இருந்துச்சு. ஒன்னு உத்தரகாண்ட் காஷ்மீர்ல இருந்துச்சு ஒரு சிஸ்டம், இன்னொரு சிஸ்டம் ஒடிசா கடலோரம் இருந்துச்சு. ஒடிசா கடலோரத்தில் இருக்கக்கூடிய சிஸ்டமோட பணி என்னன்னா, கடல்ல இருக்கக்கூடிய வெப்ப நீராவியெல்லாம் இழுக்கிறது, அதை உள்ளே தள்ளுறது, அதை இமயமலையில் இருக்கக்கூடிய காஷ்மீரில் இருக்கக்கூடிய சிஸ்டம் இழுத்து சுழல்வது. ஆக கட்டுப்பாட்டு அமைப்பாக இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு சுழன்றது, அதிக மழைப்பொழிவை கொடுத்தது. ஒன்று, மழையில அதிகமாக மழை பொழிவின் காரணமாக மரங்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால குளிர்விக்கும், நீராவி காற்றை தடுத்து மொத்தமாக குளிர்விக்கும். மழையில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை, அதாவது மேலே போக போக இருக்கக்கூடிய உறைந்திருக்கக்கூடிய பனிப்பொழிவு வரக்கூடிய வெப்ப நீராவியை அது மேலே பட்டதும் மொத்தமாக மழையாக மாறும். மழையாக மாறுவதும் இல்லாமல் வெப்ப நீராவியும் அங்க இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியை உருகச் செய்யும். இப்படியெல்லாம் நிறைய குணம் இருக்கு இமயமலை உள்ளிட்ட மலை.
மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே அது மாதிரி தான். மேற்கு தொடர்ச்சி மலையில உறைபனி இருக்காது, அவ்வளவுதான். இமயமலையில நிறைய உறைபனிகள் இருக்கும், ஆனால் இங்கே இருக்காது. இவை எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையில என்னன்னா மரங்கள் இருக்கும், தடுக்கும், குளிர்விக்கும், எல்லாமே அப்படித்தான். சரி, நகரங்கள், மாநகரங்கள்ல பெரும்பாலும் மாநகரங்கள், கடலோர மாநகரங்கள் அதிகமாக பாதிப்படையும். மும்பை, சென்னை இதெல்லாம் அதிகமாக பாதிப்படையும் டெல்லியை விட. டெல்லி ஆற்றங்கரையில் இருக்கிற காரணத்தினால ஆற்று வெள்ளத்தால் பாதிப்படையும். மும்பை கடலோரம் இருக்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவக்காற்று நுழைவின் காரணமாக பாதிப்படையும். அதுவும் அங்கே தாழ்வு பகுதிகள் இருந்தால் மிக மோசமாக பாதிப்படையும். ஏற்கனவே குஜராத் கரையோரத்தில் ஒரு சிஸ்டம் இருந்ததுனால தான் மும்பைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. இப்போ அடுத்தது இப்போ குஜராத்துக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவில் 4ஆம் தேதி 4, 5 யாரும் சொல்லவில்லை என்பார்கள், பார்த்துங்க. 4, 5 தேதிகளில் குஜராத்துக்கு மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு குஜராத்துக்கு. இப்படி சென்னைக்கெல்லாம் சிஸ்டம் கடலோரம் இருக்கிறதுனால எளிதில் நீராவி காற்றை உள்ளே கொண்டு வர்றதுக்கும் வடகிழக்கிலிருந்து வடக்கு வடமேற்கிலிருந்து குளிர்ந்த காற்று வருவதற்கும் சாதகமாக இருக்க அமைப்பை ஏற்படுத்துகிறது என்பதனால சென்னை உள்ளிட்ட மாநகரங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறது. இப்ப இமயமலையில, அதாவது இமயமலைன்னு இல்லை, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையாக இருந்தாலும் இமயமலையாக இருந்தாலும் மழைப்பொழிவு அவ்வளவு பரப்புல பொழிவது எல்லாமே அடிவாரத்துக்கு வந்துடும், பள்ளத்தாக்குக்கு வந்துடும். உச்சியிலையும் தங்காது, சரிவிலையும் தங்காது, செங்குத்தா இருக்கும் இமயமலை, எங்கேயுமே தங்காது. நேரடியாக அடியில பள்ளத்தாக்குக்கு வந்துடும். பள்ளத்தாக்குல தான் எல்லா வீடுகளுமே இருக்கு. அந்த பள்ளத்தாக்குக்கு வரும்பொழுது நிலச்சரிவை ஏற்படுத்துகிறது. அப்புறம் பள்ளத்தாக்குல சரிவு, அங்கிருந்து வந்த மழைப்பொழிவு நீரெல்லாம் ஆறுகளாக எடுத்து பெருக்கெடுத்து, அது பெருக்கெடுத்து ஓடும்போது ஆற்று வழித்தடங்கள் தாங்குவதில்லை. அவ்வளவு பெரிய மழையில, அவ்வளவு பரந்த மழையில் பெய்வது எல்லாமே குறுகலான ஒரு ஆறுக்கு ஓடி வரும்போது, ஆற்று பாதைகளுக்கு ஓடி வரும்பொழுது ஆற்றங்களை கரைகளை அடித்து கொண்டுதான் போகும், ஆற்றங்கரைகளை அரித்து கொண்டுதான் போகும், பள்ளத்தாக்குகளை சரிய செய்யதான் செய்யும். ஆகவே பரந்த பரப்பிலே மழையில உச்சியில பெய்யக்கூடிய மழை சரிவான செங்குத்தான மலைகளிலே அடிப்பக்கத்துக்கு ஓடி வரும் பொழுது சரிவை ஏற்படுத்தும். பள்ளத்தாக்குகளில் சேரும் பொழுது அது பள்ளத்தாக்குகளுடைய குடியிருப்பு பகுதி உள்ளிட்ட கிராமப்புறங்களை எல்லாம் அது பாதிப்படைய செய்யும். அது அப்படியே ஆறுகளில் பெருக்கெடுக்கும் பொழுது குறைந்த அகலம் கொண்ட குறைந்த ஒரு என்ன சொல்றதுன்னா ஆழம் கொண்ட அதாவது குறுகலான அந்த ஆற்றிலே அதிக மழைப்பொழிவு பொழியும் பொழுது தாங்காது. அதனால ஆற்றங்கரைகள் இருக்கக்கூடிய வீடுகள், கட்டிடங்கள் எல்லாம் அரிக்கப்படுகிறது, வெள்ள பாதிப்பை ஏற்படுத்துகிறது. புரியுதுங்களா? அதனால தான் இனிமேல் எதிர்காலங்களில் கண்டிப்பா இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும் என்பதனால தயவு செய்து மலைப்பகுதிகளில, வழித்தடங்களிலே, நீர் வழித்தடங்களில மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த வருடம் அல்ல, இன்னும் வருட காலம் எல்லாமே இப்படித்தான் இருக்கும். பெய்தால் மேக வெடிப்பு மழை, பெய்யாவிட்டால் பெய்யாது. அப்படிதான். பெய்தால் கொட்டித்திருக்கும், வந்தால் நிகழ்வு மழை, நிகழ்வு இல்லாமல் மழை இருக்காது. அப்படித்தான் சிஸ்டம் தான், சிஸ்டமால தான் மழை பெய்யும். அதனால வழக்கத்திற்கு மாறான மழைப்பொழிவுகள் தான் எல்லாமே இருக்கும். ஆகவே நீர் வழித்தடங்கள்ல கண்டிப்பாக நீர் வழித்தடம் இல்லைன்னா கூட மழையில் பெய்யக்கூடிய அந்த மழை பள்ளத்தாக்குகளுக்கு வரும் பொழுது புதிய வழித்தடங்களையே உருவாக்கி விடுகிறது, நீர் வழித்தடத்தையே. ஆகவே மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதாவது பாறைகளின் தன்மை அறிந்து, நீர் வழித்தடங்கள் அறிந்து, சிறு வழித்தடமாக இருக்கலாம், சிறு குறுகிய நீர் வழித்தடம், குறைந்த அளவு நீர் போகலாம். ஆனால் வருங்காலங்களில் அந்த சிறு வழித்தடம், சிறிய நீர் போகக்கூடிய வழித்தடம் பெரிய ஆறாக மாறிவிடும். அந்த அளவிற்கு மண்ணரிப்பு ஏற்படும். இதனால தான் அங்கே மலைப்பகுதிகளில் மழை ஏற்படும், வெள்ளப்பெருக்கு, இவெல்லாம் மண்ணரிப்பு, ஆறுகளில் பெருவெள்ளம்லாம் ஏற்படுகிறது காரணம். அடுத்தபடியே மாநகரங்கள்ல ஏன் ஏற்படுது? கிராமப்புறங்கள் வயல்வெளியில கூட பெருசாக பாதிக்கிறது இல்லை. குறைந்த மழை மாநகரம் ஏன் பாதிக்குதுன்னா, மாநகரங்கள் முழுவதும் கட்டிடங்களால் சூழப்பட்டிருக்கு. எப்படி மழையால் சூழப்பட்டிருக்கோ மாநகரங்கள் கட்டிடங்களால் சூழப்பட்டிருக்கு. கட்டிடங்கள் மொத்தம் அத்தனை கட்டிடங்களிலும் பெய்யக்கூடிய மழை அது அப்படியே சாலைகளுக்குத்தான் வரும். மாநகரங்களில சாலை தவிர வேறு, அதாவது காலி இடம் இருப்பதே இல்லை. அப்படி இருந்தால் பெரிய பல்கலைக்கழகங்கள், பெரிய அளவில் இருக்கக்கூடிய, அதாவது விதிகளின்படி இவ்வளவு நிலம் இருக்க வேண்டும், இவ்வளவு வனம் இருக்க வேண்டும் என்று விதிகள் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி விமான நிலையங்கள் இவங்க எல்லாம் இடத்துல தான் பரந்த நிலம் இருக்கு. ஆனால் பெரும்பாலும் மாநகரங்கள்ல கட்டிடங்களாக இருக்கும். கட்டிடங்கள் மீது பெய்யக்கூடிய மழை அப்படியே மொத்தமாக சாலைக்கு தான் வரும். அப்போ 90% இடங்கள் கட்டிடங்களால் சூழப்பட்டிருக்கும், 10% இடங்கள் சாலையாக இருக்கும். அந்த 10% இடங்களுக்கு 10% இடங்களுக்கு 90% இடப்பகுதிகளிலிருந்து நீர் 10% இடத்துல வரும்போது என்னாகும்? வெள்ளப்பெருக்கு தான். இது இருக்கக்கூடிய பிற சமவெளி பகுதிகளையும் போய் சூழும், ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். இதுதான். இதிலிருந்து என்ன செய்யலாம்? இதிலிருந்து பாதுகாப்பதுக்கு என்ன செய்யணும்? நாம் பாதாள சாக்கடைகளை அடைத்து கொள்ளாதவாறு பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். பொதுமக்கள் அதாவது நீர் வழித்தடங்களிலே குப்பைகளை போடாதவாறு, பாலித்தீன் பைகளை போடாதவாறு, நீர் வழித்தடங்களை ஆக்கிரமிக்காதவாறு, நீர் வழித்தடங்களிலே சிறுமழை பெய்தாலும் அது கடலுக்குள் ஓடிவிடும் வழித்தடங்களில் நாம் வழித்தடங்களை நிறைய பேர் ஆக்கிரமிச்சு செய்து விட்டீர்கள். இதனால தான் நீர் வழித்தடங்கள் அதன் வழி இல்லாமல், போக்குக்கு வழி இல்லாமல் தான் சாலைகளில் தேங்குகிறது. ஆகவே எதிர்காலங்களிலே மாநகரங்களிலே நீர் வழித்தடங்களை ஆக்கிரமிக்காமல், சாலைகளிலே குப்பைகளை போடாமல், பாலித்தீன் பைகளை போடாமல், அதாவது பிளாஸ்டிக் பொருட்களை போடாமல், அரசுக்கு ஒத்துழைப்போட நாம் இருந்தால் இந்த மாநகர வெள்ளத்தை நாம் தடுக்கலாம். இதில் குறிப்பாக இந்த வருஷம் எச்சரிக்கை என்னன்னா, தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்கள் பெரும்பாலான பகுதிகளுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழை இருக்குது. கடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு இருக்குது. உள் மாவட்டங்களுக்கு வேளாண்மைக்கு ஏற்ற மழைப்பொழிவு, சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவு இருக்குது. வடகிழக்கு பருவமழையில் தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டமே நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் உள் மாநகரங்களுக்கு கூட நிறைய மழைப்பொழிவை தரும் அளவிற்கு மழைகள் இருக்குது. மதுரை, திருச்சி மற்றும் வேலூர் எல்லா இடங்களுக்குமே உள்பகுதி எல்லாமே. ஆகவே எல்லா உள் மாநகரங்களுக்கு கூட நிறைய மழைப்பொழிவு இருக்குது. உள் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்குமே நிறைய மழைப்பொழிவு இருக்குது. கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக மேற்கே பெய்தால் அது கடலோரம்தான் ஓடி ஓடி வரும். மேட்டூரில் பெய்தால் அது பூம்புகாருக்கு தான் வரும். அதே போல திருவள்ளூர் மாவட்டத்தில் பொழிந்தால் அது சென்னைக்குத்தான் வரும். வேலூரில் பொழிந்தால் அது அப்படியே பாலாற்றிலிருந்து ஆற்காட்டின் பாலாறு மற்றும் அதிலிருந்து சதுரங்கப்பட்டினம், செங்கல்பட்டினம் மாவட்டத்துக்கு வந்து தான் ஆகும். ஆகவே நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது இந்த ஆண்டு. அதனால கண்டிப்பாக நீர் வழித்தடங்களை பாதுகாப்போம். நீர் வழித்தடங்களை நாம் குப்பைகள் சேராதவாறு, பாலித்தீன்கள் போடாதவாறு ஒவ்வொருவரும் முடிந்தவரை முயற்சி செய்து அரசுக்கு ஒத்துழைப்புடன் இருந்தால் நாம் கண்டிப்பாக அதாவது எப்படிப்பட்ட ஒரு இயற்கை பேரிடர்களையும் நாம் சமாளிக்கலாம். கண்டிப்பாக இந்த வருடம் நிறைய மழை இருக்கிறது என்கின்ற காரணத்தினால ஏன் இப்பாதிப்பு ஏற்படுகிறது, அந்த பாதிப்பிலிருந்து நான் எப்படி நாம் மீண்டு வெற்றி பெறலாம், பாதிப்பு ஏற்படாதவாறு நாம் எப்படி இருக்கலாம்னா வடிகால் வாய்க்கால்கள் எல்லாம் சரி செய்து வைத்துக் கொள்தால் தான். ஆகவே எல்லாவற்றிற்கும் நாம் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு 1.5 மாதம் வடகிழக்கு பருவமழை காலம், அந்த 1.5 மாதத்தில் முடிந்தவரை முயற்சி செய்து அதாவது வடிகால் வாய்க்கால்களை அனைத்து டிரைனேஜையும் நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்து நம்ம சொந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய வடிகால் வாய்க்காலை கூட நம்ம சரி செய்திருந்தால் நெற்பயிர்கள் கூட பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். நன்றி.